யார் என்பது தெளிவாக தெரியவில்லை. அப்ப இந்த இடத்துல தென்பகுதியில் ஒரு அலை வீசாதபடியால வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள், மலையக தமிழ் மக்களுடைய வாக்குகள் மிக முக்கியமான வகிபாகத்தை வகிக்கப் போகின்றன. அந்த நேரத்தில் அவர் வெற்றி பெற்றால் பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் நூற்றி பதிமூன்று ஆசனங்களை கைப்பற்றாவிட்டால் அவர்கள் ஏனைய கட்சிகளில் தங்கியிருப்பார்கள். அது ஒரு தொங்கு பாராளுமன்றமாக அமைந்து மிகப்பெரிய சிக்கலை கொடுக்கக்கூடும். அந்த கட்டமைப்பு கிராமங்கள் தோறும் கட்டியெழுப்பப்படவில்லை. அவர்களுக்கு கூட அடுத்தது என்ன என்று அவர்கள் ஒரு ஒரே ஒரு நிகழ்ச்சி நிரலை வைத்துக் கொண்டு கோடபய ராஜபக்சே அவர்களை பதவி நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வச்சுக்கொண்டுதான் அந்த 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 அறகலை போராட்டம் ஆரம்பித்தது. ஆகவே அதுக்கு பிறகு அவரால் போக முடியவில்லை. இதுதான் வரலாற்றில் முதற் தடவை ஒரு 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 பரந்துபட்ட ஆதரவு தளத்துடன் ஒரு தமிழ் வேட்பாளர் களமிறங்குவது. மீள பெறப்பட்டது எவ்வாறு மீள பெறுவது என்பது அடுத்த கட்டம், அல்லது நிதி அதிகாரங்களை பற்றி எந்த வகையான விழிப்புணர்வு இருக்கு என்பது பற்றியெல்லாம் பரவலாக பேசப்பட வேண்டும். தேர்தல் வாக்குறுதிகளில் மட்டும் இவை விவாதிக்கப்படக்கூடியவை அல்ல, நடைமுறையில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். தேர்தல் அறிவிக்கப்பட்ட தினத்திலிருந்து நாடு தேர்தல் திணைக்களத்தின் கீழே, தேர்தல் ஆணைக்குழு கீழே இருக்க வேண்டும். போலீஸ் அதிகாரிகள் ஒரு கட்சிக்கு சார்பாக இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் மாற்ற வேண்டும்.
உயிரோடை தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு முறை தாயக களம் நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஜனாதிபதி தேர்தலுக்கான நியமன பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டு பரப்புரைகளும் இப்போது சூடு பிடித்திருக்கின்றது, தீவிரமடைந்திருக்கின்றது. இந்த நிலைமையில் தென்னிலங்கையின் கள நிலைமைகள் எவ்வாறு இருக்கின்றது என்பது போன்ற பல்வேறு கருத்துக்களையும் அறிந்து கொள்வதற்காக கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியரும் ஒரு சமூக அரசியல் செயற்பாட்டாளருமான பேராசிரியர் கோபால பிள்ளை அமிர்தலிங்கம் அவர்களை சந்திக்கின்றோம். வணக்கம் பேராசிரியர் அவர்களே.
வணக்கம். உங்களுக்கும் உயிரோடை தமிழர்களுக்கும் அன்பு வணக்கம்.
தேர்தலுக்கான பரப்புரைகள் இப்போது தீவிரமடைந்திருக்கின்றது. அதிரடியான அரசியல் மாற்றங்களையும் எழுந்த மானத்துக்கான வாக்குறுதிகளையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. இதில் எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை இருக்கும், எந்த அளவுக்கு அவர்கள் நடைமுறைப்படுத்துவார்கள் என்ற கேள்விகளுக்கு அப்பால் தற்போதுள்ள கள நிலைமைகள் எவ்வாறு இருக்கிறது, அதாவது கருத்து கணிப்புகள் மூலமாக வெளிவந்துள்ள கள நிலைமைகள் இப்போது எவ்வாறு இருக்கின்றது?
ஜனாதிபதி தேர்தல் முறைமை, அதாவது ஜனாதிபதி முறைமை அறிமுகப்படுத்தப்பட்ட பின்னர் பெரும்பாலும் ஒரு இரு போட்டியாளர்களுக்கு இடையிலான போட்டியாகத்தான் ஜனாதிபதி தேர்தல் இருந்து வந்திருக்கின்றது வரலாற்றில். அது சில வேளைகளில் வெற்றியாளர் யார் என்பது முன்கூட்டியே அனுமானிக்கக்கூடிய நிலைமையும் இருந்தது. அதை குறிப்பாக சொல்ல போனால் உங்களுக்கு தெரியும், சந்திரிகா அம்மையார் தேர்தலில் போட்டியிட்ட போது, அல்ல ஜே ஆர் ஜெயவர்தன் அவர்கள் போட்டியிட்ட போதெல்லாம் அது வெளிப்படையாக தெரிந்த உண்மை. அது அது பிரேமதாஸ் அவர்கள் இருந்தபோதும் அப்படித்தான் இருந்தது. சில வேளைகளில் ஒரு சிங்கள பிரதேசங்களில் தென்பகுதியில் ஒரு அலை வீசும். குறிப்பாக சொல்ல போனால் மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் வெற்றி பெற்ற போது சந்திரிகா அம்மையார் முதலாவது தேர்தல் கேட்ட போதெல்லாம் அலை வீசியது. கோத்தபய ராஜபக்ஷ அவர்கள் கேட்ட போதெல்லாம் தென்பகுதியில் ஒரு அலை வீசியது. அந்த நேரங்களில் சிங்கள பௌத்த மக்கள் தான் அந்த ஜனாதிபதியை தேர்வு செய்வதில் முக்கிய பங்கு வகித்த காலங்களும் உண்டு. ஆனால் இப்பொழுது வரலாற்றில் முதல் தடவையாக ஒரு மும்முனை போட்டி நிலவுகின்றது. இன்று வரைக்கும் வெற்றியாளர் யார் என்று உறுதியாக கணிப்பிட்டு சொல்ல முடியாத அளவுக்கு நிலைமைகள் போய்கொண்டிருக்கின்றன. ஆனால் தேர்தல் நெருங்கும் போது, தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியே வரும்போது ஒவ்வொரு வேட்பாளரும் எவ்வாறு தங்களுடைய எதிரிகளை பார்க்கிறார்கள், முன்னிறுத்துகிறார்கள் என்பதை வைத்துக்கொண்டு அது இரு இருமுனை போட்டியாக இருக்குமா அல்லது மும்முனை போட்டியாக இருக்குமா என்பதை காலம் சொல்ல போகிறது. ஆனால் இருக்கிற காலம் மிக குறைவானது. ஆனால் இப்பொழுது தென்பகுதியில் உண்மையிலே நாங்கள் பல்வேறு துறை சார்ந்தவர்கள், பல்வேறு சமூக மட்டங்களில் உள்ளவர்களை நாங்கள் அவர்களுடன் பேசும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்தை சொல்லுகிறார்கள். அது தெளிவான வெற்றியாளர் யார் என்பது தெளிவாக தெரியவில்லை. அப்ப இந்த இடத்துல தென்பகுதியில் ஒரு அலை வீசாதபடியால வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள், மலையக தமிழ் மக்களுடைய வாக்குகள் மிக முக்கியமான வகிபாகத்தை வகிக்கப் போகின்றன. அதை மட்டும்தான் இப்பொழுது என்னால் கூடியதாக இருக்கின்றது.
நீங்கள் மும்முனை போட்டி என்று கூறியிருந்தீர்கள். ஆனால் சில விமர்சகர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நாமல் ராஜபக்ச களம் இறங்கி இருக்கின்ற நிலைமையில நான்கு முனை போட்டியாக உருவெடுத்திருப்பதான ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்றது. நாமல் ராஜபக்ச இந்த தேர்தல் களத்தில் என்ன எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தப் போகின்றார்?
என்னுடைய அனுமானம் சரி என்று சொன்னால் அவர் ஒரு பத்து லட்சத்துக்கு குறைவான வாக்குகளை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு பலர் கூறுகிறார்கள். நான் பலருடன் பேசியிருக்கின்றேன். அவர்களுக்கு ஒரு வாக்கு வங்கி தென் பகுதியிலே இருக்கக்கூடும். ஆனால் அவர் ஒரு முக்கியமான வேட்பாளராக நாடு தழுவிய ரீதியில வருவாரா என அந்த நெருக்கடிக்கு காரணமானவர்கள் அவர்கள்தான் என்று மக்கள் இன்றும் நம்புகிறார்கள். ஆகவே அந்த நாலு பேருக்கு சமமாக, அந்த மூன்று பேருக்கு சமமாக இவர் நாலாவது ஆளா அந்த அந்த கடுமையான போட்டி பிரதேசத்துக்குள் உள் நுழைவாரா என்பதில் பலத்த சந்தேகம் நிலவுகின்றது.
அந்த தேர்தல் நியமன பத்திரம் தாக்கல் செய்யப்படுவதற்கு முதல் நாள் தான் நாமல் ராஜபக்சவினுடைய பெயர் உறுதி செய்யப்பட்டது. இறுதி நேரத்தில் அவர் இந்த கள தேர்தல் களத்தில் இறங்கியமைக்கு என்ன காரணம்?
நான் நினைக்கின்றேன் பல்வேறுபட்ட கோணங்களில் நாங்கள் பார்க்கலாம். ஒன்று, அவர் இப்போது உள்ள ஜனாதிபதி வெற்றி பெற்றால் தங்களுடைய அந்த பொதுஜன பெரமுன கட்சியில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே அவருடன் போய்விடுவார்கள், அடுத்த பார்லமன்றத்திலும் அவருடன் இணைந்து கேட்டு வெற்றி பெறுவார்கள். ஆகவே தங்களுடைய கட்சி பொதுஜன பெரமுன அழிந்துவிடும், ஆகவே கட்சியை பாதுகாக்க வேண்டும் என்ற நிலையில் ராஜபக்ஷ குடும்பம் அந்த முடிவுக்கு வந்து வந்திருக்கலாம். அல்லது இது ஒரு வகையான பார்வை. இன்னொரு பார்வை, இந்த ஜனாதிபதிக்கும் அவர்களுக்கும் இடையில் ஒரு ரகசிய உடன்பாடு இருக்கின்றது, கடைசி நேரத்தில் அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றலாம் அல்லது இரண்டாவது விருப்பத் தேர்வை அவருக்கு கொடுக்குமாறு கேட்கலாம் என்ற ஒரு கருத்தும் பரவலாக அடிபடுகின்றது. ஆகவே நாமல் ராஜபக்ஷ அவர்கள் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது மாட்டார் என்று பலரும் நம்பும் இந்த தருணத்தில் அவர்கள் ஆரம்பத்தில் உங்களுக்கு தெரியும், அவர் வேறொரு வேட்பாளர் நிறுத்துவதற்கு முற்பட்டார்கள். சிலவள அவர் ஒரு வணிகர், வெற்றி பெற முடியாத தேர்தலில் அவர் போட்டியிட முடிய மறுத்ததன் காரணமாக நாமல் ராஜபக்சே இறங்கியிருக்க கூடும். ஆகவே தேர்தல்களில் அவர்கள் கடுமையாக இந்த மூன்று வேட்பாளர்களையும் விமர்சித்து தங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்வார்களாக இருந்தால் நிச்சயமாக நாமல் ராஜபக்சே ஒரு வித்தியாசமான தளத்தில் இருக்கின்றார் என்ற அர்த்தம். ஆனால் அவர்கள் அப்படி இல்லாமல் ஒரு மேம்போக்கான தேர்தல் பிரச்சாரத்தை செய்வார்களாக இருந்தால், நான் முதலில் சொன்ன மாதிரி சில தற்போதைய ஜனாதிபதியை ஒன்று அவர் தோற்கடிக்கப்பட வேண்டும், அப்படி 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 செய்யப்படும் போதுதான் தங்களுடைய கட்சியை பாதுகாக்கலாம் என்ற நிலைக்கு அவர்கள் வந்திருக்கக்கூடும். ஏன்னா பொதுஜன பெரமுனையில் இருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருவரும், சஜித் பிரேமதாச அவர்களும் அனுர திசாநாயக்கா, இந்த ரெண்டு பேரில் ஒரு ஆள் வெற்றி பெற்றால் அந்த பொதுஜன பெரமுனையினர் பெரும்பாலும் அனுரகுமார திசாநாயக்காவுடன் சேர்வதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருக்கின்றது. சில சஜித் பிரேமதாச அவர்களும் சில வேளை வெற்றி பெற்ற பிறகு இவர்களில் பலரை தங்களுடன் சேர்த்துக் கொள்ள முடியாத நிலைமை ஏற்படக்கூடும். ஆகவே இப்பொழுது அவர்களுக்கு மிக மிக அச்சுறுத்தலாக இருப்பது தற்போதைய ஜனாதிபதியிட வெற்றி என்று அவர்கள் கருதக்கூடும். ஏன்னா தங்களுடைய கட்சியை பாதுகாக்க வேண்டும் என்று அந்த தளத்தில் அவர்கள் நோக்கி இருக்கக்கூடும்.
ஜேவிபியை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்தி என்ற பெயரில் அவர்கள் இந்த முறை தேர்தலில் களமிறங்குகின்றார்கள். அனுராகுமார் திசநாயக்கா ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுகின்றார். ஆரம்பத்தில், அதாவது சில மாதங்களுக்கு முன்னர் அவர்களுக்கு இருந்த ஆதரவு அலை இப்போது குறைந்திருப்பதாக கூறப்படுகிறது. அதுக்கு என்ன காரணம்? அது உண்மைதான் அந்த தகவல்?
ஓ இப்ப மக்கள் வந்து கொஞ்சம் விரிவாக நிச்சயமா யோசிப்பார்கள். ஏன்னா இந்த ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடன் பாராளுமன்ற தேர்தல் வரப்போகின்றது. கடந்த தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் பெற்ற வாக்குகள் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கும் சற்று அதிகமானது. அவருக்கு பாராளுமன்றத்தில் பெரிய பலம் கிடையாது. அந்த நேரத்தில் அவர் வெற்றி பெற்றால் பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் நூற்றி பதிமூன்று ஆசனங்களை கைப்பற்றாவிட்டால் அவர்கள் ஏனைய கட்சிகளில் தங்கியிருப்பார்கள். அது ஒரு தொங்கு பாராளுமன்றமாக அமைந்து மிகப்பெரிய சிக்கலை கொடுக்கக்கூடும் என்று பலர் எண்ணக்கூடும். என்ற அனுரகுமார திசாநாயக்கா பொறுத்தளவில் அவருக்கு ரெண்டு வெற்றி தேவைப்படுது. ஒன்று, ஜனாதிபதி தேர்தலும் அவர் வெற்றி பெற வேண்டும்.
புதியவர்களை களமிறக்க வேண்டும். ஏன்னா அவர்கள் இந்த ஐக்கிய கட்சியில் இருந்தவர்களை அல்லது பொதுஜன பெரமுனையில் இருப்பவர்களை இணைத்துக் கொண்டு பொது தேர்தலை சந்திக்க முடியாது. ஆகவே எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு புதியவர்களை, இளைஞர்களை களமிறக்க வேண்டிய தேவை ஏற்படும். ஆகவே பாராளுமன்றத்தில் பெரிய அளவுக்கு இளைஞர்கள் இருப்பார்கள், புதியவர்கள் இருப்பார்கள். அப்ப இதையெல்லாம் மக்கள் யோசிக்க கூடும். ஆகவே அவர்களுக்கு ரெண்டு சவால் இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்க ரெண்டு தடைக்கல்லை தாண்ட வேண்டும். ஒன்று, ஜனாதிபதி தேர்தலில் வர வேண்டும். அதற்கு பின்னால வருகிற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி, அது சாதாரண வெற்றி இல்லை. உங்களுக்கு அவங்களுக்கு தெரியும், அவர்களுக்கு இப்போது இருக்கிற ஆசனம் ரெண்டு மூன்று நினைக்கிறேன் மூன்று நினைக்கிறேன் தேசிய பட்டியலோடு சேர்ந்து அவை நூற்றி பத்து ஆசனங்களை அவர்கள் மேலதிகமாக ஆக நூறு ஆசனங்களாவது கைப்பற்ற வேண்டும். அது சாதாரண விஷயம் அல்ல. இதை மக்கள் சிந்தித்து சில வேளைகளில் அது சாத்தியமில்லை என்று நினைத்தால் போட்டியாளர்கள் நெருங்க நெருங்க ரெண்டு பேர் தான் வரப்போகிறார்கள் முன்னணிக்கு. ஆகவே அந்த விடயங்கள் நடப்பதாகத்தான் நான் ஊகிக்கின்றேன்.
இரண்டு வருடங்களுக்கு முன்னர் இலங்கையில் ஒரு அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்திய அரகலை என்ற அமைப்பு, அரகலை என்ற போராட்டத்தின் பின்னணியில் இருந்தவர்கள் ஒரு கட்சி அமைத்திருக்கின்றார்கள். மக்கள் போராட்ட முன்னணி என்ற பெயரில் அந்த கட்சி அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த கட்சியின் சார்பிலும் ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார். இந்த தேர்தலில் அவர்களால் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குமா?
நான் நினைக்கின்றேன், நாங்கள் இருவரும் இதை பற்றி பேசினோம். அறகலை போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் போது இவர்களால் பெரிய மாற்றங்களை செய்ய முடியுமா என்று நீங்கள் என்னிடம் கேட்டது. அப்போது நான் இல்லை என்றால் ஒரு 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 நூறு இளைஞர்கள் கொழும்பிலிருந்து அந்த மாற்றத்தை செய்ய இயலாது, அது கிராமங்கள் தோறும் அதை ஏற்படுத்த வேண்டும். உண்மையாக அவர்கள் முற்போக்கான முற்போக்கான இளைஞர்கள், முற்போக்கான சிந்தனையை கொண்டவர்கள், பாரிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர் முயற்சித்தார்கள், முயற்சிக்கிறார்கள். ஆனால் அந்த கட்டமைப்பு அவர்களுக்கு பலவீனமாக இருக்கின்றது. அவர்களுடைய அந்த அந்த சிந்தனை செயற்பாடு எல்லாம் கிராம மட்டங்களிலிருந்து கட்டியெழுப்பப்படவில்லை. ஆகவேதான் அந்த ஜனாதிபதி பதவி ஏற்ற பிறகு அந்த அந்த அறகலைய போராட்டம் செயலிழந்தது, திடீரென செயலிழந்தது. ஏன்னா அடுத்த கட்டத்துக்கு அவர்களால் கொண்டு போக முடியவில்லை. அவருடைய சிந்தனை பிழையானது, அவர்கள் பிழையானவர்கள் நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் அந்த கட்டமைப்பு கிராமங்கள் தோறும் கட்டியெழுப்பப்படவில்லை. அவர்களுக்கு கூட அடுத்தது என்ன என்று அவர்கள் ஒரு ஒரே ஒரு நிகழ்ச்சி நிரலை வைத்துக் கொண்டு கோடபய ராஜபக்சே அவர்களை பதவி நீக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வச்சுக்கொண்டுதான் அந்த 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 அறகலை போராட்டம் ஆரம்பித்தது. ஆகவே அதுக்கு பிறகு அவரால் போக முடியவில்லை. ஜனாதிபதி மாற்றம் அடைஞ்சவுடன் உங்களுக்கு தெரியும் திடீரென்று கள நிலைமை மாறியது. ஆகவே கிராமங்கள்ல இருந்து கட்டியெழுப்பப்படும் வரை அவருடைய சிந்தனைகள் கொழும்புக்கு அவர்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த இயலாது.
ஆம், நீங்கள் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக கடமையாற்றுகின்றீர்கள். இலங்கையில் அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்துவதில் அல்லது கிளர்ச்சிகளில் பல்கலைக்கழகங்கள் முக்கிய பங்கை வகித்திருக்கின்றது. அந்த வகையில பல்கலைக்கழக மாணவர்கள், இளைஞர்கள் மத்தியில தற்போதைய தேர்தல் தொடர்பாக எவ்வாறான உணர்வு காணப்படுகின்றது?
இதுவரைக்கும் நான் ஒரு ஒரு பெரிய கூட்டங்களையோ மாணவர்கள் ஏற்பாடு செய்த பெரிய ஆர்ப்பாட்டங்களையோ காணவில்லை. அமைதியாக இருக்கின்றார்கள். கொழும்பு பல்கலைக்கழகத்தில் நான் எந்த விதமான கூட்டங்களையோ ஆர்ப்பாட்டங்களையோ காணவே இல்லை. ஆகவே ஒரு அமைதியாகத்தான் நாட்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. தேர்தல் நெருங்கும் போது என்ன நடக்குமோ எனக்கு தெரியாது. ஆனால் இன்று வரைக்கும் இன்று வரைக்கும் ஒரு பெரிய அளவிலான ஆர்ப்பாட்டங்கள், கூட்டங்கள் பல்கலைக்கழகங்களில் நடப்பதாக நான் காணவில்லை, நிச்சயமாக காணவில்லை.
ஆனால் அந்த மாணவர்கள் இளைஞர்களுடைய ஆதரவு அதிகமாக யாருக்கு சாதகமாக இருக்கின்றது?
என்னை பொறுத்தவரை நான் சொன்னது போல அவர்கள் பல்வேறுபட்ட அந்த தளங்கள் இருக்கிறார்கள். கூடுதலாக அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தான் இளைஞர்கள் மத்தியில செல்வாக்கு இருப்பது போல தோன்றுகின்றது. பலர் வந்து வெளிப்படையாகவே அனுரக அனுரகுமார திசாநாயக்கா தங்களுக்கு ஒரு சிஸ்டம் சேஞ்ச், அந்த முறைமை மாற்றப்பட வேண்டும், ஊழல் வந்து ஒரு ஒரு ஊழல் சம்பந்தமான தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். ஆகவே பல்கலைக்கழகங்களில் கூடுதலாக இந்த இந்த நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி, அறகலைக்கு முன்பே பல்கலைக்கழகங்களில் கூடுதலாக பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியங்களில் கூடுதலாக ஆதிக்கம் செலுத்தும் சக்தியாக ஜேபி தான் இருந்து வந்து கொண்டிருக்கின்றது.
பிரதான வேட்பாளர்கள் இருவருமே, குறிப்பாக ரணில் விக்ரமசிங்காவும் சஜித் பிரேமதாசாவும் சிறுபான்மையின மக்களுடைய வாக்குகள் தங்களுக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் செயல்பட்டு வருவதை காணக்கூடியதாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதில் வெற்றி பெறக்கூடியவராக யார் இருப்பார் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்?
மிகப்பெரிய பிளவு நிலை காணப்படுகின்றது. நான் சொன்னது போல முஸ்லீம் மக்களை பொறுத்தளவில் அவருடைய சில தலைவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவரோட இருக்கிறார்கள், சில தலைவர் சஜித் பிரேமதாசாவோடு இருக்கிறார்கள், பலர் புதிய இளைஞர்கள் அனுரகுமார திசாநாயக்காவுடன் கூட இணைந்திருக்கிறார்கள். இது முஸ்லீம் மக்களுடைய நிலைமை. மலையக மக்களை பொறுத்தவரையும் உங்களுக்கு தெரியும், ஜீவன் தொண்டமான் வந்து ஜனாதிபதியோடு இருக்கிறார். ஆனால் மனோ கணேசன், திகாம்பரம் போன்றவர்கள் சஜித் பிரேமதாசாவோடு இருக்கிறார்கள். ஆகவே மலையக மக்களுடைய வாக்குகளும் ரெண்டு கோணத்திலும் செல்லுகின்றது. வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் தான் ஒரு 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 வெளிப்படையா தெரியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. அவர்கள் அந்த பிரதான வேட்பாளருக்கு அந்த மூன்று பேர்ல வாக்களிக்க வீதம் என்ன, பொது வேட்பாளருக்கு எந்த வீதம் போக போகின்றது என்பதில் ஒரு தெளிவான வழிகாட்டல் இன்றி தான் இன்று வரைக்கும் வடகிழக்கு மக்கள் இருப்பது போல தெரிகின்றது. ஆனால் பொது வேட்பாளருடைய தேர்தல் விஞ்ஞாபனம் அல்லது அவருடைய பிரச்சாரங்கள் தீவிரமடையும் போது நிச்சயமாக ஒரு ஒரு கணிசமான வாக்குகள் அவர்கள் பின்னால் போக வாய்ப்பு இருக்கின்றது. என இவ்வளவு அவர் அரியநேந்திரன் அவர்கள் ஒரு தமிழ் வேட்பாளராக களமிறங்கவில்லை, ஒரு சுயேட்சையாக விளங்கவில்லை. அவருக்கு பின்னால சிவில் சம் சிவில் அமைப்புகள், கட்சிகள் இருக்கின்றன. இது வரலாற்றில் முதல் தடவை என்ன பொறுத்தவரை. உங்களுக்கு தெரியும், குமார் பொன்னம்பலம் பல தடவை ஒரு சுயேட்சையாக கேட்டிருக்கின்றார், பெருமளவு வாக்குகளை அவர் பெறவில்லை. அண்மை காலங்களில் சிவாஜிலிங்கம் அவர்கள் ஒரு தமிழ் வேட்பாளராக போட்டியிட்டிருக்கார், அவர் பெருமளவுக்கு வாக்குகளை பெறவில்லை. ஆனால் இதுதான் வரலாற்றில் முதல் தடவை ஒரு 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 பரந்துபட்ட ஆதரவு தளத்துடன் ஒரு தமிழ் வேட்பாளர் களமிறங்குவது. ஆகவே அவர் அரியநேந்திரன் எடுக்கிற வாக்கு வீதம் என்ன என்பது இங்கே மிக முக்கியமாக கண்காணிக்கப்படும்.
பதிமூன்றாவது திருத்தம் பற்றி முக்கியமாக பேசப்படுகின்றது. அதிகார பரவலாக்கல் பதிமூன்றாவது திருத்தம் என்பன குறித்து பிரதான மூன்று வேட்பாளர்களுமே அதிகமாக பேசி வருகின்றார்கள். அனுரா குமார் திசாநாயக்காவும் சரி, சஜித் பிரேமதாசாவும் சரி, ரணில் விக்ரமசிங்காவும் சரி, அதை பற்றி அதிகமாக பேசி வருகின்றார்கள். வடக்கு கிழக்குக்கு வருகை தரும் சந்தர்ப்பங்களில் அது எந்த அளவுக்கு சாத்தியமானதாக இருக்கும்? அதாவது ஒரு அரசாங்கம் அமைக்கப்படும் பட்சத்தில் அது எந்த அளவுக்கு சாத்தியமானதாக இருக்கும்?
அதில் பல விஷயங்கள் இருக்கின்றது. கல்வி இருக்கலாம், சுகாதாரமாக இருக்கலாம். பலர் வந்து காணி அதிகாரம், போலீஸ் அதிகாரம் நீண்ட காலமாக பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் அரசியலமைப்பில் இருக்கின்றது. சில அதிகாரங்கள் மீள பெறப்பட்டுள்ளன. உங்களுக்கு தெரியும், நிதி அதிகாரங்கள் மாகாண சபைகளுக்கு பெருசாக இல்லை. கல்வி தேசிய பாடசாலையாக ஒரு மாகாண ச மாகாண சபையில் கீழ் இருக்கிற ஒரு பாடசாலை தேசிய பாடசாலை ஆகும் போது அது மத்திய அரசாங்கத்துக்குள்ள போய்விடும். அதே மாதிரி ஒரு வைத்தியசாலை வந்து தள வைத்தியசாலைக்கு மேலாக தரம் உயர்த்தப்படும் போது அதுவும் மாகாண சபைக்குள்ள போயிடும். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பெறுமதி சேர் வரி வட் அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் மாகாண சபைகளுக்கு ஒரு வீத புரளு வரி, டேர்ன் ஓவர் டேக்ஸ் விதிக்கிற அதிகாரம் இருந்தது. அது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் மீள பெறப்பட்டது. அப்ப நான் என்ன சொல்ல வர்றேன்னு சொன்னால், இந்த மாகாண சபை சார்ந்த தமிழ் அரசியல் வந்து இந்த மீள பெறப்பட்ட அதிகாரங்களை பற்றியோ அடுத்து அல்லது நிதி அதிகாரங்களை பற்றியோ பெரிய அளவு போராட்டத்தை நடத்தியதாகவோ அது இலகுவாக பெறக்கூடியது. இன்று வரைக்கும் அதில் பெரிய அழுத்தம் கொடுப்பதாக எனக்கு தெரியவில்லை. ஆகவே பதிமூன்றாவது திருத்த சட்டம் மூலம் எந்த அளவுக்கு தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்தது என்றது ஒரு பக்கம். ஆனால் இருக்கிற அதிகாரங்கள் போதுமானதா அல்லது மீளப்பெறப்பட்ட அதிகாரங்களை திருப்ப எப்படி பெறுவது? இப்ப இந்த ஜனாதிபதி சொல்லுகிறார் மாகாண சபைகள் எல்லாம் பல்கலைக்கழகங்கள் அமைப்பதற்கு அதிகாரம் வழங்கப்பட வேண்டும். அதெல்லாம் சாத்தியமா? குறிப்பாக தமிழ் அரசியல்வாதிகள் நிதி அதிகாரத்தை பற்றி கூடுதலாக பேச வேண்டும். அது இலகுவானதும் கூட. நிதி அதிகாரம் உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் G S T tax, G S T goods and services tax G S T இருக்குது. ஆனா மத்திய நிதி அமைச்சர் இந்த மாநில நிதி அமைச்சர்களை அழைத்து அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் ஒன்று வைத்திருக்கிறார்கள். அதுல ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளவு மத்திய அரசு வருமானத்திலிருந்து வரி வருமானத்திலிருந்து பங்கிடுவது என்றதெல்லாம் ஒரு பொறிமுறையை வைத்திருக்கிறார்கள். அவ்வாறான பொறிமுறை இலங்கையில இல்லை. ஒட்டுமொத்த வருமானத்துல எவ்வளவு மாநில சபைகளுக்கு கொடு என்பதை பற்றிய கலந்துரையாடல்களோ அதுக்குரிய பொறிமுறையோ இல்லை. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு தெரியும், அரசியலமைப்புல மூன்று வடிவங்கள். ஒன்று ஆங்கில மூலத்தில் உள்ள அரசியல் அரசியலமைப்பு, அடுத்தது சிங்களத்தில், தமிழ்ல. அரசியல் அமைப்பு ஆங்கிலத்தில் தான் எழுதப்படுகின்றது. என்றால் சிங்களத்தில் எழுதினா தமிழர்களும், தமிழில் எழுதினா சிங்களவர்களும் அதில் பங்காற்ற முடியாது. ஆங்கிலத்தில் எழுதப்பட்டு அது அதன் பிறகுதான் தமிழிலும் தமிழிலும் சிங்களத்திலும் மொழிபெயர்க்கப்படுகின்றது. ஆகவே நடைமுறையில ஒரிஜினல் வந்து ஆங்கிலம். ஆனால் அரசியலமைப்பு என்ன சொல்லுது என்று சொன்னால், இந்த மொழிபெயர்ப்புகளில் ஏதாவது தவறு ஏற்பட்டால் சிங்களம் தான் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். ஒரு சிறிய உதாரணம், அந்த மாநில சபைகள் அமைக்கப்பட்ட பிறகு பதிமூன்றாவது திருத்த சட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட பிறகு நிதி ஆணைக்குழு அமைக்கப்பட்டது. நிதி ஆணைக்குழுவை பொறுத்தளவில் அந்த மாநில சபைகளுக்கு எவ்வாறு நிதி ஒதுக்கப்பட வேண்டும் என்று பற்றி அது பேசுகின்றது. அங்கே தமிழ் அது ஆங்கிலத்தில் அங்கே ஒரு வசனம் இருக்கின்றது, adequate resources should be allocated என்று, adequate financial resources should be allocated என்று என்று இருக்கின்றது, மாநிலங்களுக்கு ஒதுக்கப்பட வேண்டும். ஆனால் சிங்களத்தில் அந்த மாதிரியான அழுத்தம் கொடுக்கப்படவில்லை. அந்த அடிக்குவேட் போதுமான நிதி வழங்கப்பட வேண்டும் என்பது இல்லை. இவ்வாறான விடயங்கள்ல இந்த தமிழ் அரசியல்வாதிகள் சட்டத்தரணிகள் அக்கறை காட்டுவதாக எனக்கு தெரியவில்லை. ஆகவே பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் மூலம் தமிழ் மக்களை தமிழ் மக்களின் அபிலாஷைகளை பூர்த்தி செய்ததா, வடகிழக்கு மாகாணம் இணைக்கப்படாமல் அந்த அபிலாஷை எவ்வாறு இருக்கும், அது பூர்த்தி செய்யப்படுமா, கொடுக்கப்பட்ட அதிகாரங்கள் என்ன, மத்திய அரசாங்கத்துக்கு இருக்கிற அதிகாரங்கள் என்ன, மாகாண சபைகளுக்கு இருக்கிற அதிகாரங்கள் என்ன, ரெண்டு ரெண்டு ஒரு பொதுப்பட்டியல் இருக்கிற அதிகாரங்கள் என்ன, இது இது சம்பந்தமான தெளிவான விளக்கங்கள் இருக்கின்றதா, மீள பெறப்படும் அதிகாரங்களை எவ்வாறு தடுப்பது அல்லது மீள பெறப்பட்டது எவ்வாறு மீள பெறுவது என்பது அடுத்த கட்டம், அல்லது நிதி அதிகாரங்களை பற்றி எந்த வகையான விழிப்புணர்வு இருக்கு என்பது பற்றியெல்லாம் பரவலாக பேசப்பட வேண்டும். தேர்தல் வாக்குறுதிகளில் மட்டும் இவை விவாதிக்கப்படக்கூடியவை அல்ல, நடைமுறையில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும்.
கடந்த காலங்களில் எப்போதும் இல்லாத அளவுக்கு முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் இந்த முறை ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார்கள். இவ்வளவு அதிகமான வேட்பாளர்கள் களத்தில் இறங்கியமைக்கு என்ன காரணம்?
சிலர் வந்து ஒரு வெறுமனே பிரச்சாரத்துக்காக தங்களை பிரபலியப்படுத்துவதற்காகத்தான் வருவது போல தெரிகின்றது. தங்களை சந்தைப்படுத்த வேண்டும், தங்களுடைய பெயர்களை சந்தைப்படுத்த வேண்டும். ஆனால் இதனால நாட்டுக்கு நாட்டு மக்களுக்கு ஏற்படும் விளைவுகள், ஒரு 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 வேட்பாளர் அந்த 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 பட்டியலில் இணைக்கப்படும் போது எத்தனை மில்லியன் ரூபாய் அந்த வாக்கு அட்டை வந்து நீளமாக அச்சிடப்பட வேண்டும். இதெல்லாம் சிறிய சிக்கலுக்குரியது. ஏன்னா அவர்கள் செலுத்தும் பணம் வந்து மிக குறைவானது, ஆனால் அதற்காக நாடு கொடுக்கும் விலை மிகப்பெரியது. ஆகவே இதுக்கு ஒரு பொறிமுறை உருவாக்காவிட்டால் மிகப்பெரிய தொகை அறவிடப்படுறதா, அல்லது ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜ் எடுக்காவிட்டால் அவருடைய கட்டுப்பணம் திருப்பி கொடுக்கப்பட மாட்டாது என்று சொல்லுவதா, அல்லது ஒரு கட்சியை அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் என்று சொல்றதா, அப்ப எந்த வகையான வழிமுறைகளும் இல்லாமல் எங்கள் நாடு செல்லுமா இருந்தால் நாளைக்கு ஐநூறு பேர் கேட்க மாட்டார்கள் என்றதுக்கு எந்த உத்தரவாதம் இல்லை. அப்ப ஐநூறு பேர் ஆயிரம் பேர் கூட கேட்கலாம். அப்ப அப்படியான நிலைமையில அரசியலமைப்பு இருக்கக்கூடாது. ஒரு உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவில் ரெண்டு, பிரித்தானியாவில் ரெண்டு பிரதான கட்சிகள். ஆகவே இதுக்கு ஒரு வரமுறை வகுக்கப்படாவிட்டால், நான் கேட்பதற்கு நீங்களே சிரிக்கிறீர்கள், ஐநூறு பேர் தேர்தலில் போட்டியிட மாட்டார்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கின்றது? ஆகவே இது ஒரு கேலி கூத்து. இந்த நிலைமை மாற்றி அமைக்கப்பட வேண்டும்.
அரசியலமைப்பின் மூலமாக மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்று சொல்வார்.
அரசியலமைப்பூடாக ஒரு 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 வழிமுறை, சிறந்த வழிமுறை உருவாக்கப்பட்டு நாட்டு மக்கள் தலையில் இந்த வகையான விளையாட்டுக்கள், அந்த அந்த அதனால் ஏற்படும் சுமைகள் சுமத்தப்படக்கூடாது. அதுக்குரிய உரிய வழிமுறைகள் உருவாகும். ஏன்னா இந்த இதுக்கு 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 இந்த இந்த அவ்வளவு செலவையும் சுமப்பது நாட்டு மக்கள். இவ்வாறு நிலைமை இருக்கக்கூடாது.
அந்த ஜனாதிபதி தேர்தல் நெருங்குகின்ற நிலைமையில ஜ ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அதில் முக்கியமான ஒன்று அந்த மாகாண சபைகளுக்கான தேர்தல் குறித்த சட்டமூலத்தை கொண்டு திருத்த சட்டமூலத்தை கொண்டு வருவது. இது போன்ற நடவடிக்கைகள் வந்து தேர்தல் சட்டத்துக்கு முரணாக இருக்கிறது என்ற என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது.
தேர்தல் சமயத்தில் இவ்வாறான செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய தேவை என்ன என்ற ஒரு கருத்து முன்வைக்கப்படுகின்றது. அதே நேரத்தில் புதிய நியமனங்கள் பலவற்றையும் ரணில் விக்ரமசிங்கா வழங்கி வருகின்றார். ரணில் விக்ரமசிங்காவின் இவ்வாறான செயற்பாடுகளுக்கு என்ன காரணம்? அதனை ஏன் எதிர்கட்சிகள் அதை தடுத்து நிறுத்த முடியாமல் இருக்கின்றது?
இது மிகவும் சிறந்த கேள்வி. உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் எந்த காலத்தில் இடம்பெற வேண்டும், பொது தேர்தல் எந்த காலத்தில் இடம்பெற வேண்டும் என்பதற்கான தெளிவான வழிகாட்டல்கள் அரசியலமைப்பில் இடம்பெற்றிருக்கின்றன. ஆனால் உள்ளூராட்சி சபை தேர்தல்கள், மாநசபை தேர்தல்கள் இடம்பெற வேண்டிய காலகட்டம் பற்றி எந்த வழிகாட்டலும் இல்லை. ஆகவே அரசாங்கம் நினைச்சால் தங்களுக்கு விரும்பின மாதிரி அந்த தேர்தலை ஒத்தி வைத்துக் கொண்டே இருக்கலாம். இது அரசியலமைப்பில் இருக்கக்கூடாது. எதிர்காலத்தில் அந்த மாற்றம், ஒரு ஒரு நாட்டுடைய அபிவிருத்தி என்பது வெறுமனே பாலங்களையும் துறைமுகங்களையும் கட்டுவதல்ல, இவ்வாறான வழிமுறைகள் எல்லாம் மாற்ற வேண்டும். இப்ப இந்தியாவில் உங்களுக்கு தெரியும், தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு அந்த கோட் ஆஃப் கண்டக்ட் என்று சொல்லுவார்கள், நாடு தேர்தல் ஆணைக்குழுவுக்குள்ள வந்துவிடும். போலீஸ் அதிகாரிகள் எல்லாம் அவர்கள் மாற்றுவார்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் தேர்தல் ஆணைக்குழு மாற்றும். முழு அதிகாரமும் தேர்தல் ஆணைக்குழுல. ஒரு ஒரு உதாரணம் நான் உங்களுக்கு சொல்லி, ஒரு முறை பாரதிய ஜனதா எல் கே அத்வானி எதிர்கட்சி தலைவராக மத்திய பிரதேசத்துக்கு சென்றார். அவர் சென்று இறங்கியவுடன் ஹெலிகாப்டரில் போனார். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டது. உடனே ஹெலிகாப்டர் வித்ட்ரா பண்ணப்பட்டது, அவர்களுக்கு வழங்கப்பட்ட வசதி. அவர் காரில், மத்திய பிரதேச முதலமைச்சரின் காரில் தான் டெல்லிக்கு வந்தார். அந்த அளவுக்கு பலமா இந்திய இந்திய தேர்தல் ஆணைக்குழு இருக்கின்றது. பங்களாதேஷிலும் அப்படி இருக்கின்றது, ஈவன் பாகிஸ்தான்ல கூட அந்த நிலைமை இருக்கின்றது. ஆனால் இலங்கையில உங்களுக்கு இன்றைக்கு கூட ரெண்டு நியமனங்கள் அமைச்சர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தற்போதைய ஜனாதிபதி மட்டுமல்ல, இது பிரேமதாஸ் அவர்களும் அப்படி அப்படி எல்லாம் செய்தது, நியமனங்கள் வழங்குவது, சில சலுகைகளை வழங்குவதெல்லாம் இடம்பெற்றுக் கொண்டே இருக்கின்றது. ஆகவே இந்த பங்களாதேஷில் இருப்பது போல, இந்தியாவில் இருப்பது போல முழு அதிகாரமும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு வழங்கப்பட வேண்டும். தேர்தல் அறிவிக்கப்பட்ட தினத்திலிருந்து நாடு தேர்தல் திணைக்களத்தின் கீழே, தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இருக்க வேண்டும். போலீஸ் அதிகாரிகள் ஒரு கட்சிக்கு சார்பாக இருக்கிறார்கள், அவர்களெல்லாம் மாற்ற வேண்டும். எஸ்எல்ஏஎஸ் அதிகாரிகள், கச்சேரியில் இருப்பவர்கள், டிஎஸ் ஆஃபீஸில் இருப்பவர்கள் எல்லாம் தேர்தல் திணைக்களம் மாற்ற வேண்டும் அவர்கள் இந்தியாவை போல. அப்படி நடந்தால்தான் ஒரு சுயாதீனமான தேர்தலை நடத்த முடியும். இது அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு வந்து ஒரு சாதகமான நிலை ஏற்படும். அவர்கள் நியமனங்களை வழங்கிக் கொண்டிருப்பது சாதகத்தை கொடுக்குது. அப்படி ஒரு தேர்தலை நாடு சந்திக்க கூடாது. எதிர்காலத்திலாவது இது இந்த முறைமைகள் மாற்றப்பட வேண்டும்
அதாவது இலங்கையை பொறுத்தவரையில் அந்த தேர்தல் ஆணைக்குழு என்பது மிகவும் பலவீனமான நிலைமையில் இருக்கிறது என்று நீங்கள் பார்க்கின்றீர்களா?
நிச்சயமாக. என்றால் இப்ப இந்தியாவோடு ஒப்பிடக்குள்ள இலங்கையில தேர்தல் ஆணைக்குழு, தேர்தல் ஆணையம், தேர்தல் திணைக்களம் வந்து பலவீனமாக தான் இருக்கின்றது இந்தியாவோடு ஒப்பிடும்போது. இப்ப நம்ம மற்ற அபிவிருத்தி அடைந்த நாடுகளை விட்டு விடுவோம்.
ம்
இந்தியாவுடன் ஒப்பிடும்போது எங்களுடைய தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அதிகாரங்கள் குறைவாக இருக்கின்றது. சுயாதீன ஆணைக்குழு என்று சொன்னாலும் ஒரு தினம் எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, முந்தைய தேர்தல் திணைக்களம் அந்த ஆணையாளர் இருந்தபோது சஜித் பிரேமதாச அவர்களுக்கு எதிரான ஒரு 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 ப்ரோக்ராம் ஒன்று ரூவானியில ஒளிபரப்பப்பட்டு அதை அவர் போய் நிறுத்தினார், அந்த தன் அதிகாரத்தை பயன்படுத்தி.
ம்
அப்படிலாம் நடந்தது. சுயாதீன ஆணைக்குழு அதை செய்தது. ஆனால் நான் சொல்ற விடயங்கள், நாடு அவர்களுக்கு கீழே வர வேண்டும். இந்த அரசாங்கம், காபந்து அரசாங்கம் வந்து அந்த காலத்தில் எதுவுமே செய்ய முடியாத நிலைமை உருவாக்கப்பட வேண்டும். எதுவுமே செய்யக்கூடாது. அது தேர்தல் முடியும் வரைக்கும் அந்த கோட் ஆஃப் கண்டக்ட்னு சொல்வார்கள். நான் சொன்னேன் தானே, லால் கிருஷ்ணா அத்வானி ஹெலிகாப்டர்ல போனவர் கார்ல வந்தார். அந்த அளவுக்கு வலுவானதா தேர்தல் ஆணைக்குழு அங்கே இருக்கின்றது.
மிக்க நன்றி பேராசிரியர் அவர்களே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக லண்டன் உயிரோடை தமிழ் வானொலியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
உங்களுக்கு நன்றி.